தீபாவளி பலகாரத்துக்கு முறுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. மீதி இருக்கிறது இந்த ஜீனி உருண்டை, இனிப்பு முறுக்கு, அதுக்கப்புறம் அதிரசம். இந்த மூணுத்துக்கான வேலை தான் இன்னைக்கு போயிட்டுருக்கு. அரை கிலோ ரவாவுக்கு அரை கிலோ ஜீனி. இதில் வந்து ஃபஸ்ட்டு அரை கிலோ ரவாவை பொன் வறுவலாக வறுத்து எடுத்து ஓரமாக தூக்கி வச்சிடணும். ஜீனியை தூக்கி போட்டு வறுத்துடக்கூடாது. அப்புறம் இந்த இனிப்பு முறுக்குக்கு 1 கிலோ பச்சரிசிக்கு கால் கிலோ பாசிப்பருப்புங்கிற விதத்தில் தான் நான் மைண்டில் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன நினச்சேன்னு தெரியல, 2 கிலோ அரிசிக்கு முக்கால் கிலோ அளவுக்கு பாசிப்பருப்பை கொட்டி அதுக்கப்புறம் ஒரு 4 குழிக்கரண்டி அள்ளி வச்சுட்டு திருப்பி வறுத்து திருப்பி கொட்டினேன். இது எந்த அளவுக்கு இனிப்பு முறுக்கு வரப்போகுதுன்னு தெரியல, சுட்டு பார்த்தா தான் தெரியும். இந்த தேங்காய் பால் முறுக்கை தான் நான் இனிப்பு முறுக்குன்னு சொல்கிறேன். அது வந்து சில பேருக்கு கொஞ்சம் ஹார்டாக வந்துடும். நான் என்ன பண்ணுவேன்னா கொஞ்சோண்டு உளுந்து வறுத்து போட்டுப்பேன். இந்த அளவுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு உளுந்து லைட்டாக பொன்னுரலாக வறுத்து போட்டு ரெண்டுத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு அரிசியில் மிக்ஸ் பண்ணி நம்ம அரைச்சிட வேண்டியதுதான். நான் இது எல்லாத்துக்குமே ரெடி பண்ணிட்டு இருக்கும்போதே சாயந்தரம் ஒரு 6:30 மணியை தாண்டிடுச்சு. ஆனால் மில்லில் வந்து சுத்தமாக கூட்டங்கிறதே கிடையாது. நல்லா ஃப்ரீயாக பொறுமையாக நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டோம். அதிரசத்துக்கு காய வைக்கக்கூடாது தான், நான் சும்மா அப்படியே உணர்த்தி போட்டு எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு ஈரப்பதம் இருந்தால் தான் அதிரசம் நல்லா வரும். அதுலேயே ஒரு 4-5 ஏலக்காய் போட்டு அப்படியே அரைச்சிட வேண்டியதான். இந்த ரவா லட்டுக்கும் ஏலக்காய் போட்டுக்கணும். ஜீனியும் ரவாவையும் தனித்தனியாக அரைக்கணும். அதனால நான் பாக்கெட்டோட ஜீனியை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டேன். மிஷினில் கொடுக்கும் போதும் தனித்தனியாக அரைச்சிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா.